அடுத்து அடுத்து அடுத்து
பாப்பா கொண்ட மாடு மாட்டிற்கு நிப்பான் சேரு அமைச்சர் வழங்கும் வேட்டி ஒன்று.
விட்டுட்டே இருங்க, விடுங்கப்பா விடுங்கப்பா.
ஆக சூப்பர். கவுளது பரிசு இல்ல. ரெண்டு பேத்துக்கும் பரிசு விட்டுரு. ரெண்டு பேத்துக்கும் பரிசு இல்ல.
அடுத்து அடுத்துப்பா, அடுத்து சொல்லுப்பா.
பரிசு.
அடுத்த மாடு
நீ ஏன் பிடிக்கிற? பிடிக்காத தம்பி.
அடுத்த மாடுப்பா தம்பி.
அடுத்த மாடு பரிசு போடுவோம்.
விருதுநகர் மாவட்டம் கல்குறிச்சி
போடுப்பா.
அடுத்த மாடு சேர போட்டு போடுவோம்.
கேடி செவாலை குரூப்ஸ் மருது மாடு.
அடுத்த மாடு வருகின்ற மாட்டிற்கு தூக்கி கடுக்கு அண்டா தம்பி. நீலமகம் வழங்கும் அண்டா பாலமேடு உதய காட்டன் வெஸ்டி கற்பகர் இன்ஜினியர் ஆறுமுகம் வழங்கும் பொங்கப்பானை ஒன்று, நிப்பான் சேர் ஒன்று, பாப்பி தானே ஒன்று.
அவன் அப்படியே அடிச்சு போத மாட்டா.
அதுக்கு மீறி விளையாண்டா பீரோ எஸ்சி வழங்கும் பீரோ.
ரிட்டர்ன் ஆயிட போகுது மாடு, ரிட்டர்ன் ஆயிட போகுது.
பீரோ இல்ல, மத்த பர்சன்ட் போ.
அடுத்த மாடு பாலமேடு வடக்கு தெரு ஐயன் கருப்சாமி மாடு, ரமேஷ் மாடு. ஏ மாடை கொண்டு வா பின்னாடி மாடு வரட்டும், வேகமா வரட்டும் மாடு. இன்னும் நிறைய மாடு இருக்கு பாப்பா.
வருகின்ற காலைக்கு ஐஸ்வர்யம் வழங்கும் அண்டா ஒன்று, உதயம் வேட்டி சட்டை ஒன்று, ரெயின்போ சேர் ஒன்று, ஈரோடு ரெயின்போ சேர் ஒன்று, இன்ஜினியர் ஆறு மூலம் குடப்பானை ஒன்று. ஒரே அப்படி ஒரே அப்படி சிறப்புடா, நல்ல மாடு. ஆகா மாடு மாடு வெற்றி, மாடு வெற்றி. பரிசாயிட்டு போ தம்பி, ஒரே பரிசாயிட்டு போ. எல்லாம் குடிச்சு விடு. அடுத்த மாடு பரிசு, அடுத்த மாடு சொல்லு.
அடுத்து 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 அடுத்த மாடு பாப்பா.
ஏ மாடு 1000 மாடு விடு.
அடுத்த மாடு இலங்கை ஆளுநர் செந்தில் தொண்டமான்
வருகின்ற காலைக்கு கிளம்பு தம்பி.
அடுத்தது
சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் சங்கரன்பட்டி முருகன் மாடு.
வருகின்ற காலைக்கு விவி சேர் ஒன்று, காவேரி கம்பி கிஃப்ட் பேக் ஒன்று,
சீக்கிரம் டிலே ஆயிட்டு இருக்கு, டிலே ஆயிட்டு இருக்குப்பா.
கணேஷ் பரமன் சொல்லுங்க மயன் பாக்ஸ் ஒன்று, பாலமேடு இளவமஞ்சு சந்திரன் வழங்கும் தலானி ஒன்று.
மணி 11 மணி ஆகுது. கடகடன்னு சொல்லுங்க.
ஏ மாடத்துப்பா மாடு ஓடுற பயமா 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 ராஜா அப்புறம் பிடிக்க வந்த எனக்கு தம்பி மாட்டை பிடிச்சு பாரு.
எஸ்பி இருக்கா?
விளையாண்ட சைக்கிள், விளையாண்ட சைக்கிள் சூப்பரா சிறப்புடா.
உள்ள எல்லா கையிலும் விட்டு விடியா, உள்ள எல்லா கையிலும் விட்டு விடு.
மாட்டுக்கு சைக்கிள், மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மாட்டுக்காரங்க டேய் தம்பி, டேய் குல்லா, டேய் பரிசுடா, பரிசு பரிசு, டேய் பரிசுடா வாடா.
அடுத்த மாடு வாயா. அடுத்த மாடு Suzuki Arun Motors Palamedu SM Kandasamy மடத்து கமிட்டி மெம்பர் வெள்ளை முனி மாடு.
அடுத்து அடுத்துப்பா.
இந்த வருகின்ற காலைக்கு வருகின்ற
SM கந்தசாமி மடத்து கமிட்டி மெம்பர்
வாடி வாசல்ல இடம் விடு.
மாடு பாலமேடு தேன் கந்தசாமி மாடு.
வெள்ளை முனி மாடு.
வருகின்ற மாடு பாலமேடு கமிட்டி உறுப்பினர் தேன் கந்தசாமி மாடு.
அருண் மோட்டார்ஸ் SM Kandasamy மடத்து கமிட்டி மெம்பர் மாடு.
இந்த மாட்டிற்கு பீரோ, இந்த மாட்டிற்கு பீரோ. கேஜி பாண்டி வழங்கும் பீரோ.
பாட்டில போடக்கூடாது, தூக்கி போடாது
பாப்பி மெத்த
தம்பி 56
கொடுத்துருப்பாரு மெத்தப்பா.
அப்பா.
தம்பி 56 ஃபர்ஸ்ட் எய்ட் வாங்கிக்கிறியாப்பா?
வேடிக்கை பாக்குறவங்க பாட்டில உள்ள போடாது,
சூப்பரா மாடு தேன் மாதிரி அழகா போவாரு.
தண்ணி பாட்டில உள்ள போடாதீங்க,
ஆளு அப்படி மாடு அப்படி. பரிசு வாங்கிக்க.
தண்ணி பாட்டில உள்ள போகக்கூடாதுப்பா.
பீரோ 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 பீரோ
போடுப்பா நமக்குன்னு.
அடுத்த
கேஜி பாண்டி
அடுத்து ரிலீஸ் பண்ணுப்பா.
மற்ற மாடு ஐயா. அடுத்த மாடு வாடிப்பட்டி கடுகன் காளை. பெரிய மாடு. வாடிப்பட்டி கடுகன் மாடு.
பாப்பி மெத்த, பாப்பி மெத்த. ஏ பாப்பி எது குடுப்பா?
இன்னும் 900 மாடு இருக்கு, பண்ணுங்கப்பா, சீக்கிரம் பண்ணு.
பாப்பி சாரப்பார் பரிசு. அக்கினி டிஎம் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, போத்தீஸ் வழங்கும் பட்டுப்புடவை ஒன்று, அண்டா ஒன்று.
அடுத்த மாடு பூவந்தி எம் சக்திவேலு எக்ஸ் ஊராட்சி மன்ற
விவிஎன் சேர் ஒன்று.
ஓனர்ஸ் போயிட்டே இருங்க.
தலைவர் மாயாண்டி சுவாமி மாடு.
அடுத்த வருகின்ற மாட்டுக்கு ஐஸ்வரி வழங்கும் அண்டா ஒன்று, சென்னை மஞ்சப்படி கம்பெனி வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, ஒரே வேட்டு சீட்டு ஒன்று, சர்ப்ரைஸ் சேர் ஒன்று, பாப்பி தலான சிறப்பான மாடு தம்பி.
அடுத்த மாடு வளையப்பட்டி மஞ்சமலை கோவில் பூசாரி மூர்த்தி மாடு.
மாடு வெற்றி. சேர் அண்டா தலானு. சேர் அண்ணே, ஓரமா வானே மாட்டுக்காரனே. ஏ ஓரமா வானே மாட்டுக்கார சுத்து.
வளையப்பட்டி மஞ்சமலை கோவில் பூசாரி மூர்த்தி மாடு.
வருகின்ற மாட்டுக்கு பாலமேடு வழக்கத்தில் நீளம் அண்டா ஒன்று, இளவரசி வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, விவி நேஷனல் சேர் ஒன்று, ஒரே கார்டு ஒன்று. சிறப்பு. இந்த மாட்டுக்கு அப்பன் மொபைல், அப்பனா வழங்கும் மொபைல்ஸ், அப்பனா வழங்கும் மொபைல்ஸ்.
அடுத்த
அப்பனா வழங்கும் மொபைல்ஸ். ஏ கவுடு மாடு, கவுடு வருது.
பிறகு மேலூர் மாடியா?
ஏ மாடு கவுடு வருது.
மேலூர் மாடு.
ஒதுங்கிக்க.
மாடு இருப்பா.
படையே திரண்டு வருது. படையே திரண்டு வருது, ஒதுங்கிக்க. ஏ, அப்பனா மொபைல்ஸ் இருப்பா.
மாடு அப்பா, மாடு ரிட்டர்ன் ஆகுது பாருங்க கொஞ்சம்.
கமிட்டி அது என்னன்னு சொல்லுங்க, ஜெயிச்சாரா இல்லையா கமிட்டி?
அடுத்த மாடு மதுரை மாவட்டம்.